தெரியாது. இவருடைய தொழில் உறவில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை அவர் எங்கு போய் பேசுவது, என்ன செய்வது? அப்போ அவருக்கு இனிமேல் வர்க்க உணர்வு ஏற்படுத்துவதற்காக தொழிலாளி வர்க்க உணர்வா அல்லது வந்து வேறு ஏதாவது உணர்வுகள் அந்த தொழில் ரீதியான உறவில் ஏற்படுத்தப்பட வேண்டியது, இதை பற்றியெல்லாம் நாம் வந்து அக்கறை கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறது வந்து முக்கியமானதாக வருகிறது. அப்போதான் என்ன பிரச்சனை வருகிறது அப்படின்னு சொன்னால், ஒரு விவசாயி அல்லது வந்து ஒரு தொழிலாளி, அந்த தொழிலாளி தொழிற்சங்கத்திற்குள் செயல்படுகிறார், தொழிற்சங்க உணர்வை பெறுகிறார். அதற்கு அப்புறமாக அவர் வந்து வர்க்க உணர்வை பெற வேண்டியது இதனுடைய அடிப்படையாக இருக்கிறது. இந்த வர்க்க உணர்வை பெறும்போது மட்டும்தான் அவர் வந்து வர்க்க மாற்றத்திற்கான அல்லது வந்து சமூக மாற்றத்திற்கான ஒரு வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்து செல்லக்கூடியவராக வந்து அவர் வந்து இருக்க முடியும் இல்லையா? அப்போ இது எல்லாம் நம்முடைய சமூகத்தில், இந்திய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் இதெல்லாம் சாத்தியமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு விவசாயியாக இருப்பதன் மூலமாகவே அவர் வந்து ஒரு வர்க்க உணர்வை பெற்றுவிட முடிகிறதா? ஒரு தொழிலாளி தொழிலாளியாக இருப்பதன் மூலமாகவே ஒரு வர்க்க உணர்வை பெற்றுவிட முடிகிறதா? அவர் வந்து வர்க்க போராட்டத்திற்கு அவர் தயாராக இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இந்திய சமூகத்தில் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்போதுதான் அம்பேத்கரிடம் அந்த கேள்விகள் எழுப்பப்படுகிறது. ஏன் இங்கு வந்து வர்க்க போராட்டத்தினுடைய அடிப்படையில் சமூக மாற்றத்தை கொண்டு வருவதற்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, ஏன் வர முடியாது? சோசலிஸ்டுகள் இதில் தீவிரமாக இருக்கிறார்களே, இந்த வர்க்க போராட்டத்தினுடைய அடிப்படையில் சமூக மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இங்கு இருக்கக்கூடிய சோசலிஸ்டுகள் மிக தீவிரமாக போராடி கொண்டிருக்கிறார்களே, என்ன நினைக்கிறீங்கன்ட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்தியாவில் அந்த மாதிரிப்பட்ட ஒரு மாற்றத்தை, வர்க்க போராட்டத்தினுடைய அடிப்படையிலான ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன் வாய்ப்பு குறைவு? இங்கும் விவசாயிகள் தான் இருக்கிறாங்க, தொழிலாளிகள் இருக்கிறாங்க. ரஷ்யாவில் நடந்திருக்கிறது, சைனாவில் நடந்திருக்கிறது, ஏன் இங்கேயா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுதுதான், ரஷ்யாவில் நடந்தது, அதற்கப்புறமாகத்தான் சைனாவில் ஆனாலும் கூட அவரிடம் கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இங்கு வர்க்கமாக உருவாவதற்கு தடை இருக்கிறது. ஒரு தொழிலாளி, ஒரு விவசாயி வர்க்கமாக உருவாவதற்கே தடை இருக்கிறது. தொழில் பிரிவினைகள் இருக்கிறது, ஆனால் இங்கே தொழிலாளிகளும் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொழில் பிரிவினை பல்வேறு தொழில்களினுடைய அடிப்படையில் தொழிலாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரே அமைப்பிற்குள், ஒரே தொழிலுக்குள் இருக்கக்கூடிய தொழிலாளிகளும் இங்கு வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப தொழில் மட்டும் பிரிக்கப்படவில்லை, தொழிலாளிகளும் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதிலும் குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தொழிலாளிகள் எதனுடைய அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள்? என்ன ஒரு கிரேடட் சிஸ்டத்தில் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேல் கீழ் அடுக்கின் மூலமாக இங்கு இருக்கக்கூடிய ஒரே தொழில், ஒரே நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய, ஒரே சம்பளத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களிடையே அவர்களிடம் அந்த ஒற்றுமையை வர்க்கத்தினுடைய அடிப்படையில் வர்க்க உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு உணர்வை ஏற்படுத்துவதற்கு இங்கு வாய்ப்பு குறைவு. ஏன் என்றால் ஜாதி என்ற அந்த உணர்வானது அவர்களுக்கு மிக அடிப்படையாக இருக்கிறது. ஒரு தொழிலாளி வெறும் தொழிலாளியாக மட்டும் இருக்கவில்லை, அவர் எதையும் சேர்த்து கொண்டு வருகிறார் அப்படின்னு சொன்னால் அவனுடைய ஜாதியையும் சேர்த்து கொண்டு வருகிறார். ஒரு விவசாயி ஒரு விவசாயியாக இருக்கவில்லை, அவன் எதையும் சேர்த்து கொண்டு வருகிறான் என்று சொன்னால் அந்த ஜாதியையும் சேர்த்து கொண்டு வருகிறான். எனவே நம்முடைய தொழிற்சங்கங்கள் வந்து வெறும் தொழிற்சங்கங்களாக மட்டுமே இருக்கிறது. அந்த தொழிற்சங்கத்தினுடைய எல்லையை தாண்டி விடாதபடிக்கு இருக்கிறது. நம்முடைய விவசாய அமைப்புகள் வந்து விவசாய சங்கத்தினுடைய அந்த சுவர்களை தாண்டி விடாதபடிக்கு இருக்கிறது. அப்போ ஒரு வர்க்கமாக சேர்வதற்கு மிக அடிப்படையாக இங்கு ஒரு சமூகமாக உருவாவதற்கான வாய்ப்பே மிக குறைவு அப்படிங்கிறார். அப்போ சோசியலிஸ்டுகள் மிக அடிப்படையாக செய்ய வேண்டியது இந்த ஜாதி பிரச்சனையை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாதியத்தை பற்றி அவர்களுக்கு முதலாவதாக புரிய வேண்டும். ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க ஒரு நோய்க்காக, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது, இன்னொருத்தருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறது என்று போகிறாங்க. அங்கே போகும்பொழுது அவரை இவருக்கு டெஸ்ட் பண்ணிட்டு முதல்ல சுகர் கம்ப்ளைண்ட்டு இருக்குது, அதை வந்து மிக தீவிரமாக குறைச்சதுக்கு அப்புறமா தான் அந்த மேஜர் அந்த டிசீஸ்க்கு வந்து அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அல்லது வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறது, அந்த ப்ரெஷர் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமாகத்தான் நம்ம அவருக்கு வேறு அந்த மேஜர் ஆப்ரேஷன் வந்து செய்ய முடியும்னு சொல்கிறார். இது அம்பேத்கர் சொன்னார். என்ன, நம்முடைய சமுதாயத்திற்கு இந்த சமூக மாற்றத்தை, சோசியலிச மாற்றத்தை கொண்டு வருவது நல்லது. ஆனால் அதை கொண்டு வருவதற்கு முன்னதாக நாம் சந்திக்க வேண்டிய பிரச்சனை எதுவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுனாக்க இந்த ஜாதிய பிரச்சனை இருக்கிறது, ஜாதியத்தை நம்ம வந்து அதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னு சொன்னார். எனவே இந்த அடிப்படையில் அந்த முதல் புரிதலையே நாம் வந்து உள்வாங்கி இருக்கிறோமா? அது விவாதமாக வந்திருக்கிறதா? ஏன் தொழிலாளியை வந்து ஒன்றுபடுத்த முடியவில்லை? அந்த இங்கிலாந்து வரலாறு படிக்கும் பொழுது நமக்கு தெரியும், அங்கு கில்ட்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த தொழில்முறை உறவுகள், தொழில்முறை குழுக்கள் மட்டும் இருக்கும். அது என்ன செய்யும்? அந்த நிறுவனத்தினுடைய தொழில்களில் இருக்கக்கூடிய அக்கறை பிரச்சனைகளை மட்டும் விவாதிக்கும். அதில் தொழிலாளிக்கு என்ன பிரச்சனை, முதலாளிக்கு என்ன பிரச்சனை என்று பேசி தீர்த்துக் கொள்வார்கள். எனவே அதை மாதிரிப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் நம்முடைய தொழிற்சங்கங்களும் அல்லது விவசாய வர்க்கமும் வந்து மாறி இருக்கிறது. விவசாயிகளும் தான் அது விவசாய சங்கமாக கூட உருவாவதற்கான ஒரு வாய்ப்புகளும் மிக குறைவாகத்தான் இருக்கிறது நம்ம இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பெரும் விவசாயிகளாக அல்லது வந்து நாம் வந்து ரஷ்ய நாவல்களில் படிக்கிறது மாதிரி பெரிய பெரிய நிலச்சுவார்ந்தவர்களாக நம்ம வந்து மிக குறைவானவர்களை தான் பார்க்க முடிகிறது.
மாறாக துண்டு துண்டு நிலங்களை வைத்திருப்பவர்கள் தான் அதிகமாக இருக்கின்ற பொழுது அங்கு வேலை செய்யக்கூடியவரும் விவசாயியாக தான் இருப்பார், அங்கு போய் வேலை செய்யக்கூடிய விவசாய தொழிலாளியும் ஒரு விவசாயம் சார்ந்தவராகத்தான் இருக்க முடியும். அப்போ இவர்களுக்கு இந்த இரண்டு பேருமே விவசாயிகள் தான். இவங்களுக்கு எப்படி அந்த வர்க்கமாக உருவாவதற்கு, வர்க்க உணர்வை உருவாக்குவதற்கு, வர்க்க போராட்டத்திற்கான வழிநடத்தலை முன்னெடுத்து செல்வதற்கு நாம் எப்படி இவர்களை உருவாக்க முடியும் அப்படிங்கக்கூடிய கேள்வி வந்து அடிப்படையாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் இந்த விவாதங்களை கொண்டு செல்வதற்கு மிக முக்கியமாக இந்த இன்று இப்போது வரக்கூடிய அமர்வும் அதற்கு பிறகு வரக்கூடிய அமர்வுகளும் வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு அறிமுகத்தோடு இந்த அமர்வுகளினுடைய நோக்கத்தை பற்றி, இது எதற்காக நாம் வந்து இதை வந்து அமைத்திருக்கிறோம் என்ற அதனுடைய அடிப்படையான விவாதங்களை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டியதற்கான சில குறிப்புகளை சொல்வதற்காக, எப்போதும் தத்துவார்த்த பிரச்சனையில் நம்மை விட ஒரு 50 அடி 100 அடிக்கு முன்னாலேயே சிந்தித்து செயல்படக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் சொக்கலிங்கம் அவர்கள் இந்த அமர்வினுடைய நோக்கத்தை பற்றி கொஞ்சம் நமக்கு சொல்லுவார்கள்.